உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறது உமக்கு நன்றி. அவர் நல்லவர், கர்த்தர் நல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் இந்த கூடுகையில் இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய தெய்வீக கிருபைகள் இறங்குவதாக, உம்முடைய தெய்வீக வெளிச்சம் இறங்குவதாக. ஆண்டவரே, நீர் அன்பாக இருக்கிறீர். ஒன்று யோவான் நாலு எட்டு பதினாறு சொல்லுகிறபடி தேவன் அன்பாகவே நீர் இருக்கிறீர். இந்த நேரத்திலும் அந்த அன்பு எங்களை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசும். சத்திய ஆவியானவருடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும். சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்து பதினொன்னு நான் வாசிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் ஆண்டவரை பத்தி. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்வார், எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். ஆனா அப்படிப்பட்டவர் என் அருகில போகிறார், நான் அவரை காணேன். அவர் கடந்து போகிறார், நான் அவரை அறியேன். யோபுவுக்கு ஒரு ஃபெய்த் இருக்கு. என்ன, அவர் என் பக்கத்துல போறாரு, நான் அவரை பார்க்க முடியல. அவர் என் அவர் என் பக்கத்துல கடந்து போகிறாரு, எனக்கு அவர் தெரியல. ஆனா அவர் போறாரு, அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா என்னால் அவர் பார்க்க முடியல. அப்படி நான் பார்க்க முடியலனாலும் யோபு அருமையா சொல்வாரு, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர் என்று. ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினஞ்சுல, இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனா இருக்கிறீர். ஆண்டவர் வந்து மறைத்து கொள்ளுகிற தேவன். அவர் இருக்கிறாருன்னு தெரியும், ஆனா பிரதிச்சயமா வெளிப்பட மாட்டார். பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல இந்த நாற்பது வருஷம் பிதா பிரதிச்சயமாய் வெளிப்பட்டார், பிரதிச்சயமாய் அவர்களோடு பேசினார். ஒரு கடவுள் கூட இருக்கிறாருங்கிறத அவங்க பிரதிச்சயமான அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் பார்த்தாங்க. அந்த நாற்பது வருஷம் ஒரு பெரிய மகிமை இந்த உலகத்தை ஆளுகை செஞ்சிச்சு. அது இந்நாள் வரையிலும் நம்ம அதை சொல்றோம். ஆண்டவர் அப்படி ஏன் இந்த காலங்கள்ல பிரதிச்சயமா வெளிப்படல? ஆண்டவர் ஏன் பிரதிச்சயமா தன்னை காமிக்கல? ஆஹ் வேதம் சொல்லுது, அவர் மெய்யாகவே மறைத்து கொள்ளுகிற தேவன். ஆஹ் ஒரு காலகட்டங்கள் கடவுளுடைய சத்தம் நேரடியாக சீனாய் மலையிலிருந்து இந்த பூமியில அவர் பேசினார். ஆனா ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அவர் அப்படியே பிரதிச்சயமாய் வெளிப்படாம சொப்பனங்களையும் தரிசனங்களையும் ஆண்டவர் ஜனங்களோடு பேச ஆரம்பிச்சார். ஆஹ் யோவான் ஒன்னு இருபத்தி ஆறுல யோவான் அருமையா ஒரு காரியத்தை சொல்லுவாரு. யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அப்படின்னா யோவானுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, கடவுள் கூட இருக்கிறாரு, இயேசு இந்த உலகத்துல இருக்கிறது அவருக்கு தெரியும், இயேசு உயிரோட இருக்கிறது அவருக்கு தெரியும், அவர் தேவனுடைய குமாரனா வெளிப்பட்டாருங்கிறது அவருக்கு தெரியும்.
ஆனாலும் அவர் சொல்றாரு, அறியாத இருக்கிற ஒருத்தர் உங்க பக்கத்துல நிக்கிறார், உங்க நடுவுல நிக்கிறார், அவரை பார்க்க முடியல, ஆனா இருக்கிறார். இயேசு மனு உருவா இருந்தாலும் அவர் எங்கும் வியாபித்திருக்கிறவர் என்று யோவானுக்கு தெரியுது. ஏகோவா ஏலோகிம் என்பது அவருக்கு தெரியும். எங்க இருந்தாலும் அதை அவர் பார்க்கிறாருங்கிறது, அவர் நடுவுல இருக்கிறாருங்கிறது யோவான் கண்டுபிடிச்சார். அப்போஸ்தலர் பதினேழு இருபத்தி ஏழுல கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்க தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். ஏன் அப்படி செஞ்சாரு? ஏன் ஆண்டவர் மறைச்சிட்டு இருக்காரு? ஏன் பிரதிட்சயமா வெளிப்படல? ஏன் பிரதிட்சயமா கர்த்தர் கிரியை செய்யலனா, தம்மை கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. அப்படின்னா தங்களை தேடட்டும், கர்த்தரை தேடட்டும். ஆண்டவரே நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு ஜனங்கள் கேட்கட்டும். ஆண்டவரே நீர் எங்க இருக்கிறீர் என்று அவங்க கேட்கட்டும், அவங்க என்னை தேடட்டும். ஆஹ் அதனாலதான் புற ஜாதிகள் தாவீதுட்ட சொல்ற மாதிரி அவர் சங்கீதத்துல எழுதுவார், உங்கள் தேவன் எங்கே என்று புற ஜாதிகள் சொல்லுவானேன். காரணம் என்னன்னா, புற ஜாதிகள் வந்து கேட்கறாங்க, ஆண்டவரே நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு அவர்கள். அதனாலதான் ஆண்டவர் தேடட்டும், நம்முடைய பிள்ளைகள் தன்னை தேடட்டும். பிரதிச்சயமா வெளிப்பட்டா கடவுள் கூட இருக்கிறாருங்கிற ஒரு மெத்தனம் வந்துடும். க பிரதிச்சயமா கடவுள் தோண்டிட்டாருன்னா கடவுள் கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அசால்ட்டா நம்ம நினைச்சிருவோம். அதனாலதான் காலங்கள் மாற மாற வர வர கர்த்தர் அப்படியே தம்மை மறைத்து கொள்ள ஆரம்பிச்சார். தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள்னு ஒரு பெரிய வேர்டை உள்ள திணிச்சார். இந்த உலகத்துல வரும்போது தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். ஒரு காலத்துல தேடணும்னு அவசியம் இல்லை, ஒரு காலத்துல தேடணும்னு அவசியம் இல்லாத காலங்கள் இருந்தது. பிரதிச்சயமா பேசி தானா இறங்கி வந்து தானா பேசி தானா வெளிப்படுத்தி நான் கடவுள், நான் பிதா, நான் இரக்கமுள்ளவர், கிருபையுள்ளவர்னு அவங்க வெளிப்பட பேச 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 அவருக்குரிய மகிமையை அவங்க செலுத்தாம போயிட்டாங்க. அது அவங்களுக்கு மெத்தனமா போச்சு, அது அவங்களுக்கு அசால்ட்டா மாறிடுச்சு. அதனாலதான் நாட்கள் மாற மாற, வருஷங்கள் மாற மாற அவர் அப்படியே தன்னை மறைத்து கொள்ள ஆரம்பித்தார். அவர் அப்படியே தன்னை மறைத்து கொண்டார். இந்த உலகத்துல இறங்கி வந்து இயேசு மரித்து உயிரோடு எழுந்த பிறகு யோவான் இருபது இருபத்தி நாலுல இயேசு வந்திருந்த போது ஆஹ் பைபிள் சொல்லுது, ஆஹ் யோஸ் யோவான் இருபது இருபத்தஞ்சுல எல்லா சீஷர்களும் சொல்றாங்க கர்த்தரை கண்டோம் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் யோ தோமா ஒரு வேர்டை சொல்லுவார். அது ஏன் அப்படின்னா நம்ம பேசுற வார்த்தைகளை கர்த்தர் கேட்கிறார். எங்க இருந்தாலும் ஆண்டவர் அந்த நேரத்துல உயிரோட இருக்கிறார். யெகோவா ஏலோகிம் உங்க நடுவுல இருக்கிறார், உங்க பக்கத்துல இருக்கிறார், உங்க அருகில் இருக்கிறார், உங்க கடவுள் உங்க கூட இருக்கிறார். இந்த நேரத்துல நம்ம நினைக்கலாம், என் கஷ்டம் யாருக்கு தெரியும், என் போராட்டம் யாருக்கு தெரியும், என் கண்ணீர் யாருக்கு தெரியும், என் பலவீனம் யாருக்கு தெரியும். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் கூட இருக்கிறேன். உன்னுடைய சரீரத்தின் ஆழத்துல இருக்கிற வேதனைகள் எனக்கு தெரியும், உன் சரீரத்தின் ஆழத்தில் இருக்கிற கஷ்டங்கள் எனக்கு தெரியும், உன் சரீரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எனக்கு தெரியும், நீ போற பாதைகள் எனக்கு தெரியும். அதை யோபு துல்லியமா அறிஞ்சு வச்சிருந்தார். நான் போகும் பாதையை அவர் அறிவார்னு. அப்படிதான் இந்த உலகத்துல அவர் பிரதிச்சயமா நம்ம பார்க்க முடியலனாலும் அந்த நேரத்துல அவர் அங்க இருந்திருக்கிறார். தோமா சொல்லும் போது அவருடைய கைகளில் ஆணிகள் உண்டான காயத்தை நான் பார்த்து அந்த காயத்துல என் விரலை விட்டு என் கையை அவர் மேல் போட்டால் ஒழிய, மூணு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. அவர் கைகளினால் உண்டான காயத்தை நான் பார்க்கணும், அந்த காயத்துல என் விரலை போடணும், அவர் விழாவில போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன், இதெல்லாம் நடந்தாதான் நான் விசுவாசிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது வேதம் சொல்லுது, அவர் திதிமு எனப்பட்ட தோமா என்பவன் அங்க இல்லை, அதனால அவனுக்கு இது தேவை இருந்துச்சு. பைபிள் சொல்லுது, அருமையா இருக்கும். யோவான் இருபது இருபத்தாறுல மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ள இருந்தாங்க. அப்ப தோமா இருக்கும்போது கதவுகள் பூட்டப்பட்ட நிலைமையில இயேசு வந்து உங்களுக்கு சமாதானம்னு சொல்லிட்டு அவர் தோமாவை பார்த்து சொல்றாரு, நீ உன் விரலை இங்க நீட்டு, என் கையை பாரு. மூணையும் சொல்றாரு பாருங்க. என் கைகளை பாரு, என் விரலை நீட்டு, என் விழாவில போடு. ஆஹ் இந்த அவை கேட்ட மூணையுமே இயேசு வந்து பிரதிச்சயமா தோமாவுக்கு தரிசனமாகி சொல்லி கொடுத்தார். இப்ப நல்ல கவனிங்க, ஆண்டவர் வந்து நம்முடைய வார்த்தைகளை கேட்கிறவர். ஒருவேளை ஆஹ் நம்ம நினைப்போம், நம்ம வேர்டை வந்து கடவுள் கேட்கல, நம்மளை பார்க்கல, எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ இருந்து நம்மளை கவனிக்கிறாரு. அப்படி இல்லை, உங்களுடைய ஒவ்வொரு இருதயத்தின் ஆழங்களையும் சிந்தனைகளையும் அறிந்திருக்கிற ஒரு தேவன் உங்க பக்கத்துல இருக்கிறார், உங்க கூட இருக்கிறார். உடனே தோமா கதறார், என் ஆண்டவரே, என் தேவனே அப்படின்னு சொல்லும்போது இயேசு சொல்றார், நீ என்னை பார்த்ததுனால விசுவாசிக்கிற தோமா, என்னை காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இந்த காலை வேளையில ஆஹ் ஆண்டவர் உங்களுக்கு நம்ம சொல்ற ஒரு பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? நம்ம இயேசுவை பார்க்கல, முகமுகமா தரிசிக்கல, ஆனா இன்னைக்கும் அவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிற ஒரு விசுவாசம் நம்ம கிட்ட இருக்கிறார். கர்த்தர் நம்ம கூட நம்ம பக்கத்துல இருக்கிறாருங்கிற ஒரு விசுவாசம் நம்ம கிட்ட இருக்குது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவதிகள். இந்த காலை வேளையில நம்ம சொல்லும்போது இயேசுவே நீ உயிரோட இருக்கிறீர் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்ன அந்த பாக்கியம் அப்படியே நமக்கு வந்து இறங்கும், அப்படியே நம்மளை ஆசீர்வதிப்பார். என் பிள்ளை என்னை பார்க்கல, என் சத்தத்தை கூட கேட்கல, ஆனா நான் இருக்கேன்னு நம்புற அந்த கிருபை, நான் இருக்கிறேன்னு சொல்லி நம்புற அந்த நம்பிக்கை அந்த என் பிள்ளையினுடைய இருதயத்துல இருக்கிறதுனால, என் பிள்ளைக்கு இருக்கிறதுனால நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. யார் என்ன சொன்னாலும், யார் என்ன பேசினாலும் ஆண்டவர் சொல்றார், நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. காரணம், என்னை பார்க்கல, நீ என் சத்தத்தை கேட்கல, ஆனா நான் உயிரோட இருக்கிறத நீ நம்புற இல்ல, நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. ஆண்டவர் அருமையா அந்த வேலையில நம்மளுக்கு சொல்றது அதுதான். நடுவில் இருக்கிறவர் கர்த்தராகிய தம்மை தடவி ஆகிலும், எப்படி ஒரு கரண்ட் போயிடுச்சுன்னா நம்ம ஏதாவது ஒரு தீப்பெட்டி எடுக்கிறதுக்கு இல்லை டார்ச் எடுக்கிறதுக்கு நம்ம அப்படியே இருள இந்த காலங்கள் அப்படியே தடவி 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 தான் போவோம். ஆஹ் அப்படிதான் அந்த டார்ச் லைட்டை அந்த தீப்பெட்டியை நம்ம எடுப்போம். ஆஹ் முந்தைய நாட்கள் அப்படிதான் நம்மளுக்கு இருந்துச்சு. அப்படி ஆண்டவர் சொல்றாரு, நீ அப்படி பக்கத்துல தடவி பார்த்தேன்னா இயேசு இருக்கிறாரு. உன் கையை நீட்டி நீ பக்கத்துல பாரு, உன் வலது பக்கத்துல அவர் இருக்கிறார், உன் கூட இருக்கிறார், அவர் எங்கேயும் போல, உன் நடுவுல இருக்கிறார். உன் தடவியாகில நீ கண்டுபிடிச்சி ஏசப்பா நீ என் பக்கத்துல இருக்கிறீங்க அப்படின்னு நீ சொல்லிட்டேன்னா நான் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், உன் நடுவுல நான் இருக்கிறேன், உன் கூட நான் உலாவுறேன். அந்த தேவன் இந்த நேரத்துல சொல்றாரு, நீ பேசின வார்த்தைகள் எல்லாம் நான் கேட்டேன், நீ நீ வேதனையில பேசின ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் கேட்டேன், உன் நடுவுல இருந்து அதை கேட்டேன், உன் பக்கத்துல இருந்து நான் அதை கேட்டேன். நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. என்னை நீ பார்க்கல, என்னை நீ தரிசிக்கல, என் சத்தத்தை கூட நீ கேட்கல, ஆனா நான் ஒருத்தர் உயிரோட எழுந்திருக்கேன், நான் உயிரோட இருக்கிறேன் நீ நம்புற அந்த ஒரு வேர்டையே கர்த்தர் பாக்கியமா மாத்தினார். ஆண்டவர் இந்த வேலையில தான் சொல்றார், யார் என்ன சொன்னாலும் நீ பாக்கியவான், நீ பாக்கியவதி. காரணம், அவரை விசுவ காணாமல் இருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள்னு சொல்லிட்டார். அந்த கிருபை இந்த வேலையில நம்ம நம்மளோட கூட இருக்குது. நல்ல கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் பார்க்கலனாலும் உங்களுடைய சத்தத்தை நாங்கள் கேட்கலைனாலும் நீர் உயிரோடு இருக்கிறீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இருதயத்தில் விசுவாசித்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் வாயினாலே அறிக்கையிட்டால் ரட்சிக்கப்படுவாய் என்று சொன்னீரே. அந்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. அப்படி நாங்கள் அறிக்கை பண்ணுகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மை கனம் பண்ணி இந்த அதிகாலை நேரத்துல எழுந்திருந்து இந்த சத்தத்தை கேட்கிற அந்த பிள்ளைகள் மேல, ஆண்டவரே, இந்த கூடைகள் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல இந்த பாக்கியம் இறங்கி வரட்டும். மனதார ஆசீர்வதி, உம்முடைய பிள்ளைகளை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறது, உமக்கு நன்றி. அவர் நல்லவர், கர்த்தர் நல்லவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் இந்த கூடுகையில் இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய தெய்வீக கிருபைகள் இறங்குவதாக, உம்முடைய தெய்வீக வெளிச்சம் இறங்குவதாக. ஆண்டவரே, நீர் அன்பாக இருக்கிறீர். ஒன்று யோவான் நாலு எட்டு பதினாறு சொல்லுகிறபடி தேவன் அன்பாகவே நீர் இருக்கிறீர். இந்த நேரத்திலும் அந்த அன்பு எங்களை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசும். சத்திய ஆவியானவருடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும். சத்திய ஆவியானவர் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். யோபுவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்து பதினொன்னு நான் வாசிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார் ஆண்டவரை பத்தி. அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்வார், எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். ஆனா அப்படிப்பட்டவர் என் அருகில போகிறார், நான் அவரை காணேன். அவர் கடந்து போகிறார், நான் அவரை அறியேன். யோபுவுக்கு ஒரு ஃபெய்த் இருக்கு. என்ன, அவர் என் பக்கத்துல போறாரு, நான் அவரை பார்க்க முடியல. அவர் என் அவர் என் பக்கத்துல கடந்து போகிறாரு, எனக்கு அவர் தெரியல. ஆனா அவர் போறாரு, அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா என்னால் அவர் பார்க்க முடியல. அப்படி நான் பார்க்க முடியலனாலும் யோபு அருமையா சொல்வாரு, அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர் என்று. ஏசாயா நாற்பத்தஞ்சு பதினஞ்சுல, இஸ்ரவேலின் தேவனும் இரட்சகருமாகிய நீர் மெய்யாகவே உம்மை மறைத்து கொண்டிருக்கிற தேவனா இருக்கிறீர். ஆண்டவர் வந்து மறைத்து கொள்ளுகிற தேவன். அவர் இருக்கிறாருன்னு தெரியும், ஆனா பிரதிச்சயமா வெளிப்பட மாட்டார். பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல இந்த நாற்பது வருஷம் பிதா பிரதிச்சயமாய் வெளிப்பட்டார், பிரதிச்சயமாய் அவர்களோடு பேசினார். ஒரு கடவுள் கூட இருக்கிறாருங்கிறத அவங்க பிரதிச்சயமான அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் பார்த்தாங்க. அந்த நாற்பது வருஷம் ஒரு பெரிய மகிமை இந்த உலகத்தை ஆளுகை செஞ்சிச்சு. அது இந்நாள் வரையிலும் நம்ம அதை சொல்றோம். ஆண்டவர் அப்படி ஏன் இந்த காலங்கள்ல பிரதிச்சயமா வெளிப்படல? ஆண்டவர் ஏன் பிரதிச்சயமா தன்னை காமிக்கல? ஆஹ் வேதம் சொல்லுது, அவர் மெய்யாகவே மறைத்து கொள்ளுகிற தேவன். ஆஹ் ஒரு காலகட்டங்கள் கடவுளுடைய சத்தம் நேரடியாக சீனாய் மலையிலிருந்து இந்த பூமியில அவர் பேசினார். ஆனா ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் அவர் அப்படியே பிரதிச்சயமாய் வெளிப்படாம சொப்பனங்களையும் தரிசனங்களையும் ஆண்டவர் ஜனங்களோடு பேச ஆரம்பிச்சார். ஆஹ் யோவான் ஒன்னு இருபத்தி ஆறுல யோவான் அருமையா ஒரு காரியத்தை சொல்லுவாரு. யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அப்படின்னா யோவானுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, கடவுள் கூட இருக்கிறாரு, இயேசு இந்த உலகத்துல இருக்கிறது அவருக்கு தெரியும், இயேசு உயிரோட இருக்கிறது அவருக்கு தெரியும், அவர் தேவனுடைய குமாரனா வெளிப்பட்டாருங்கிறது அவருக்கு தெரியும். ஆனாலும்